தமிழக அரசும் பாதுகாப்பு கொடுக்கும். கடையை திறந்து வைங்க, வியாபாரத்தை பாருங்க. யார் சொன்னாலும் கடையை அடைக்காதீங்க.
கடையை அடைக்காதீங்க, கடையை திறந்து வைங்க. தமிழக அரசு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
கடைக்கு ஒருத்தர் சொல்லுங்க, கடையை திறந்து வைங்க, கடையை அடைக்காதீங்க.
திறந்து வைங்க.
காவல்துறையும் தமிழக அரசும் பாதுகாப்பு கொடுக்கும். கடையை திறந்து வைங்க, வியாபாரத்தை பாருங்க. யார் சொன்னாலும் கடையை அடைக்காதீங்க. யாரா
கடையை திறந்து வைங்க, எல்லாரும் கடையை திறந்து வைங்க. அண்ணே, கடை திறந்து வைங்க, யார் பேச்சு கேட்காதீங்க. கடை திறந்து வைங்க, பாதுகாப்பு கொடுக்கும் தமிழக அரசு உங்களுக்கு.
கடையை அடைக்காதீர்கள். காவல் காவல்துறையும் காவல்துறையும் தமிழக அரசும் கூடாதீர்கள். காவல்துறையிடம் முறையிடுங்கள். தமிழக அரசும் காவல்துறையும் பாதுகாக்கும். ஆனால் காவல்துறையிடம் யாராவது கடையை யாரும் சொன்னால் அடைக்காதீர்கள். தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கும், காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.